நடிகர் ஜி வி பிரகாஷும் பாடகி சைந்தவியும் காதலிச்சு திருமணம் செய்துகிட்டாங்க. இப்போ இரண்டு பேருமே பிரிய போறதா அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு அனைவரையுமே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்காங்க. நடிகர் ஜி வி பிரகாஷ்குமார், பாடகி Saindhavi ரெண்டு பேருமே இனிமேல் ஒன்னா வாழ முடியாதுன்னும் ரெண்டு பேரோட வாழ்க்கையில இனிமேலாவது நிம்மதி இருக்கணும் அப்படின்னா பிரியறது ஒண்ணுதான் வழி அப்படின்னும் பதிவிட்டிருக்காங்க. நடிகர் ஜி வி பிரகாஷுக்கும் பாடகி சைந்தவிக்கும் ஒரு வயசுதான் வித்தியாசம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் இவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்த நிலையில திடீர்னு இப்படி ஒரு முடிவை இரண்டு பேருமே எடுத்திருக்காங்க. இந்த நிலையில குழந்தை பிறக்கும் நேரத்துல தான் பட்ட கஷ்டங்கள் சம்பந்தமா குழந்தை உண்டானத தன்னுடைய கணவர் ஜி வி பிரகாஷ் கிட்ட சொன்ன போது அவர் நம்பாததை பத்தியும் Saindhavi பேசிய ஒரு த்ரோபேக் பேட்டி தான் இப்போ அதிக அளவுல ஷேர் செய்யப்பட்டு இருக்கு. ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவிக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அன்வி அப்படிங்கிற அழகான பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தை முதல் முதலா பிறந்த அனுபவத்தையும் கருவுற்ற செய்தியை ஜி வி பிரகாஷ் கிட்ட சொன்னப்போ அவருடைய ரியாக்ஷன் பத்தியும் சொல்லியிருந்தாங்க. பிரெக்னண்டா இருக்கத உணர்ந்த நிலையில பிரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்த்தேன். பாசிட்டிவா வந்ததும் ஜி வி பிரகாஷ் கிட்ட போய் காட்டினேன். தூக்கத்துல இருந்த அவர் இது என்ன தெர்மாமீட்டரா அப்படின்னு கேட்டாரு. காலங்காத்தால தெர்மாமீட்டரை நான் ஏன் காட்ட போறேன்னு நினைச்சுக்கிட்டு இது பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்டுன்னு யாரோடதுன்னு கேட்டாரு. என்னோடதுதான், பேபி ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொன்னதும் பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு தூங்கிட்டாரு. மறுபடியும் காலையில பதினோரு மணிக்கு எழுந்து வந்து காலங்காத்தால நீ என்கிட்ட ஏதோ சொன்னியே, ஏதோ கனவுல பேசினது போல இருந்துச்சுன்னு சொன்னாரு. மறுபடியும் அதை எடுத்து காட்டி காலையில நான் தான் சொன்னேன், நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லியுமே அவர் நம்பல. அதுக்கு பின்னாடி டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் செஞ்சு அந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்றத அவர் நம்பினாரு. உடனே ரொம்ப ஹாப்பியும் ஆனாரு. குழந்தை பிறந்ததுமே அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல, அவ்வளோ சந்தோஷப்பட்டாரு. எப்ப வீட்டுல இருந்தாலுமே மகளோட தான் விளையாடிட்டு இருப்பாருன்னு Saindhavi அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. இப்போ இருவருமே பிரியறதா முடிவெடுத்த நிலையில அந்த பிஞ்சு குழந்தையோட எதிர்காலத்தை கருத்துல கொள்ளலையா அப்படின்னும் அம்மா கிட்டதான் மகள் இருக்கணும் அப்படின்னும் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.